அனைவருக்கும் வணக்கம். சித்ரா பௌர்ணமி சித்திரை மாதத்திலே வரும் பௌர்ணமி, சித்திரை நட்சத்திரம் இரண்டும் ஒன்று சேர வரும் திருநாளை சித்ரா பௌர்ணமி என்று கொண்டாடப்படுகின்றது. திருவண்ணாமலையிலே கார்த்திகை பௌர்ணமி மகாதீபத்தன்று கொண்டாடப்படும் கார்த்திகை ஜோதி திருநாள் மற்றும் சித்ரா பௌர்ணமி திருநாள் வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். பக்தர்கள் கிரிவலம் சென்று சிவனருள் பெறுவார்கள். அதேபோல் சித்திரகுப்தருக்கும் இது ஜென்ம நட்சத்திரம். சித்திரை மாதத்தில் வரும் சித்ரா பௌர்ணமி. அன்னை பார்வதி தேவியின் சித்திரத்தினால் உதித்தவர் சித்திரகுப்த நாயனார். எனவே சித்திரகுப்தர் என அன்னை பார்வதி தேவியால் இப்பெயர் பெற்றார். யமதர்ம ராஜாவின் கணக்காளராக இருப்பவர் சித்திரகுப்த நாயனார். நமது பாப புண்ணிய கணக்குகளை அவரே கையாள்பவர். எனவே இச்சித்ரா பௌர்ணமி திருநாளிலே சித்திரகுப்தருக்கு இரு இடங்களில் மட்டுமே திருவாலயம் அமையப்பெற்றுள்ளது. முதலிலே காஞ்சிபுரத்திலே காஞ்சி காமாட்சியம்மன் ஆலயத்திற்கு அருகாமையிலே சித்திரகுப்தருக்கு திருஆலயம் அமையப்பெற்றுள்ளது. அதேபோல் திருப்பூர் மாவட்டம் சின்னாண்டிபாளையம் என்னும் கிராமத்தில் சித்திரகுப்தருக்கு சித்தி விநாயகர் ஆலயத்திலே சித்திரகுப்தருக்கு தனிச்சன்னதி அமையப்பெற்றுள்ளார். இத்திருநாளிலே நாம் சித்திரகுப்தரின் அருள் பெற்று நம் பாவ புண்ணிய கணக்குகளை அவரிடம் நாம் பிரார்த்தனை செய்து கொண்டு சித்திரகுப்தரின் அருள் பெற்று அனைவரும் இன்புற்றிருக்க சித்திரகுப்தரின் அருள் பெறுவோமாக. அப்படியே சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கமெண்ட் பண்ணிங்க. நன்றி, வணக்கம். ஆலய தரிசனம் நம்மளோட சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் திருப்பூர் வரும்பொழுது சித்திரகுப்தரின் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுமாறு சித்திரகுப்தரின் அருள் பெற்று அனைவரும் இன்புற்றிருக்க சித்திரகுப்த நாயனாரை வேண்டி பணிகின்றோம்.